Praise Lord.
வார்த்தை.
Vaarthayin padi தான் வாழ்க்கை.
லூக்கா 8:7. சில விதை முள்ளுள்ள இடங்களில் விழுந்தது. முள் கூட வளர்ந்து அதை நெருக்கி போட்டது.
ஆமென். இதனால இதை பார்த்துட்டு இருக்கிறவங்கள பார்த்து ஆண்டு சொல்கிறார், முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அவங்களுக்குள்ள வசனம் வளர விடாதபடிக்கு முள், அதாவது உலகம், உலகத்துக்கான கவலைகள், உலகத்தில் உள்ள ஐஸ்வர்யம், உலகத்தில் உள்ள சிற்றின்பங்கள் அவங்கள நெருக்கி போட போட கர்த்தருடைய விதை என்னும் வசனம் நமக்குள்ள வளர விடாதபடிக்கு அந்த முள்ளானது ஒரு தடையாக இருக்கிறது. ஸோ உங்களுக்குள்ள உள்ள முள் என்ன அப்படின்னு கண்டுபிடிங்க. ஆண்டுடைய வசனம் உங்களுக்குள்ள வளர விடாதபடிக்கு தடையாக நிற்கிற எல்லா முள்களையும் எடுத்து போட்டு ஆண்டுடைய வசனத்தை தியானிங்க, அதுக்குள்ளே வளருங்க. ஏன்னா ஒரு முள்ளுக்குள்ளே நம்ம போகிறோம் அப்படின்னா நம்ம ரொம்ப கவனமாக போவோம். அந்த முள்ளுக்குள்ளேருந்து நம்ம வெளியில் வரும்பொழுதும் நம்ம ரொம்ப கவனமாக வருவோம். அதே போல் தான் நம்ம உலகத்துக்குள்ளே ஒவ்வொரு நாளும் பயணித்து கொண்டிருக்கிறோம், உலகத்துக்குள்ளே போய் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்குரிய சிற்றின்பங்களுக்கு நம்ம விலகி உலகத்துள்ள ஐஸ்வர்யங்கள் வந்து ஆண்டுடைய வசனத்தை நெருக்கி போடுதான். ஸோ அதனால் வந்து ரொம்ப கவனமாக நம்ம அந்த வசனத்தை தியானிப்போம், அதன்படி வாழ்வோம். கர்த்தர் நம்மளை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஸோ முள்ளா நமக்கு எது எதெல்லாம் தெரியுதோ அதையெல்லாம் ஆண்டுடைய வசனத்தினால மேற்கொண்டு ஜெயித்து ஒரு வாழ கற்றுக்கொள்ளுங்க. ஆமென். God bless you.
Amen.